வெண்டைக்காய் நல்லா வதங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புளி தண்ணி பொடி தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டா புளிக்குழம்பு முடிஞ்சிச்சு. புளி கரைச்சி ஊற்றியாச்சு, பொடி போட்டாச்சு, தேங்காயும் அரைச்சி ஊற்றாச்சு, உப்பு போடுறேன். அவ்வளோதான். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். அந்த வீடியோ கண்டினியூ விடுதான் இந்த வீடியோ. அது நிமிஷம் முடிஞ்சோடனே அதாவது கட் ஆயிடுச்சு. அதோட தொடர்ச்சியாக அந்த வீடியோ எல்லோரும் பாருங்கள், ஓகேவா? ஏதாவது நிறையா குறை எது இருந்தாலும் சொல்லுங்கள், அதை திருத்தி இனிமேல் நான் குழம்பு கரெக்டாக வைக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கொதிக்குதுன்னு மணமணன்னு. நான் வெண்டைக்காய் வேகலை பார்த்துட்டேன், இன்னும் வேகணும்.